Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு மெடிசன் தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெய்னி சீசனாக இருக்கிறதுனால இப்போ மார்கழி மாதம் வேறு ஆரம்பிச்சிருச்சு, குளிர் வேறு ஆரம்பிச்சிட்டதுனால இப்போது பசங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த தூதுவளையை வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறேன். இந்த தூதுவளை இலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இதில் நிறைய முள்ளுலாம் இருக்கும். இந்த செடியிலேருந்து சிசரை வச்சு நான் இந்த இலைங்களை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துக்கணும், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் கட் பண்ணணும், இந்த முள்ளெல்லாம் எடுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. தண்ணியில் மட்டும் லைட்டாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊறிட்டு அடியில் மண் இருக்கும். அதனால் இது இந்த செடி கீழேயே இருந்ததுனால எனக்கு மண் இருக்குன்றதுனால ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சு இதில் எடுத்து இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன் நான். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிடுவாங்கன்னா இந்த தூதுவளையை வந்து விளக்கெண்ணெயில் அப்படியே வதக்கி மொறு மொறுன்னு ஆக்கி சாப்பிடுவாங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அதில் வறுத்து சாப்பிட்டாங்கன்னா கூட cold வந்து சரியாக போயிடும். இப்போ நான் இதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தூதுவளை ஒரு 20-30 இலை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு உடச்சது, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு 4 பூண்டு பல், கொஞ்சம் புளி, உப்பு, வரமிளகாய். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். லாஸ்ட்டாக இதை வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் நமக்கு எண்ணெயும் கடுகும் வேணும். இது நான் வந்து நல்லெண்ணெயில் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் வந்து கோல்டை முறிச்சு தரும் அப்படின்றதுனால இந்த நல்லெண்ணெயில் பண்ணணும் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் காரமும் கம்மியாக தெரியும், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும்போது நான் செஞ்சு கொடுக்குற டிஷ் வந்து இதுதான். கட்டாயமாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இதில் வந்து இப்போ ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். 1.5 ஸ்பூன் ஊற்றிட்டு காஞ்சிருச்சு. அதில் வந்து வரமிளகாவை வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையுமே வறுத்து தான் எடுக்க போகிறோம். அப்படியே வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமே அரைச்சி நம்ம அந்த டிஷ் வந்து செய்ய போகிறோம். மெடிசன் வந்து செய்ய போகிறோம். லைட்டாக பூண்டையும் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இந்த ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உளுந்து, இதில் சேர்க்குறது எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தியான பொருள் மட்டும்தான்.
உளுந்து வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம் இதையும் வந்து நல்லா கொட்டி வறுத்துக்க வேண்டியதான். லைட்டாக சூடில் கூட அப்படியே நீங்கள் பொன்னிறமாக பொரிச்சு எடுத்தால் கூட போதும். டக்குன்னு இதை செஞ்சிடலாம். கடைசியாக நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த இலை இதை வந்து போட்டுட்டு, இது போட்ட உடனேவே அப்படியே வதங்கிடும். பாருங்க, அப்படியே வதங்கிடுச்சு. வதங்கி அதோட கலரே நல்லா டார்க் க்ரீன் கலர்ல மாறிடுச்சு. இப்போ இதையும் எடுத்துட்டு ஆற வச்சு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்க போகிறோம். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எதுவும் ஆட் பண்ணல. லாஸ்ட்டாக வந்து இந்த தேங்காவும் இலையும் மட்டும் நான் போட்டு வதக்கி எடுத்துருக்கேன். இது கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. மந்த்லி ட்வைஸ் கொடுத்தீங்கன்னா கூட போதும். பசங்களை நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற அவசியமே இருக்காது. கோல்டை வந்து நல்லா முறிச்சு கொண்டு வந்துடும். இப்போ இதில் நான் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துட்டேன் பேஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலரில் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம வதக்கி எடுத்த எல்லா பொருளையும் போட்டுட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் நல்லா நான் வந்து காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தூதுவளை பேஸ்ட்டை வந்து இதில் போட வேண்டியதான் எண்ணெயில். இதுவும் நல்லெண்ணெயில தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும், அதுதான் ஹெல்த்தியும் கூட. அதனால நல்லெண்ணெயிலையும் கொஞ்சம் செஞ்சு ட்ரை பண்ணுங்க. இதை வந்து சூடான சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டீங்கன்னா, சுட சுட சாதம் வடிச்சிட்டு இந்த துவையில வந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட கொடுக்கலாம். கோல்டு நிறைய இருக்கிற மாதிரி டைமில். அப்படியே என் பெரிய பையனுக்கு கோல்டு இருக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு வந்து இதை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்கிறேன். அந்த வீடியோ முன்னாடியே போடணும்னு நினச்சேன். இது கொடுத்தீங்கன்னா சளி கட்டாயமாக உங்களுக்கு வந்து அவுட் ஆகிடும். ஒரு 2 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும், நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன்ஸ் எடுக்கிறத விட.
அவ்வளோதான், நம்மளுடைய இந்த டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துடும். அதுக்கப்புறமே நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இதை எடுத்துகிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கலாம். ரெகுலராக கொடுக்கும்போது ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து கொடுங்க. நம்மளோட தூதுவளை துவையல் வித் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். கோல்டு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ எல்லாருமே சாப்பிட்லாம். இது கட்டாயமாக கோல்டை வந்து க்யூர் பண்ணும். தூதுவளையில் நிறைய மூலிகை பொருட்கள் இருக்குது. அதனால் கட்டாயமாக எல்லாருமே சாப்பிட்டுங்க. இது ஒரு ஹெல்த்தியான மெடிசன், அதாவது foodie medicine. Thank you viewers.